அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப marimuthu, திருப்பூர். இப்பொழுது ராமரை எந்த நட்சத்திரத்தில் கும்பிட்டால் உங்களுக்கு நல்ல பலன் என்று கிடைக்கும் என்று பார்ப்போம். உங்களுக்கு அந்த காலத்துல பாத்தீங்கன்னா, ஆதி காலத்துல நம்ம பாவங்களை எல்லாம் தீர்ப்பதற்காக ராமேஸ்வரம் போய் கடல்ல குளிச்சுட்டு 22 கண தீர்த்த ஊத்தி இறந்த முன்னோர்களை எல்லாம் கும்பிட்டு வாங்க, உங்களோட பாவ வினைகள்லாம் தீரட்டுன்னு அந்த காலத்துல சொல்லுவாங்க. காசி போக முடியாதவங்க ராமேஸ்வரம் போயிட்டு வருவாங்க. அப்ப ராமேஸ்வரத்துல என்ன ஒரு ஐதீகம்னு கேட்டீங்கன்னா, ராமர் வாழ்ந்த பெருமைய அந்த ஊருக்கு போனா தான் அது கிடைக்கும். அதனால ராமர் எந்த நட்சத்திரத்துல பிறந்தார்னா புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தார், கடக ராசியில. அப்போ இந்த ராமர் கடகராசியில பிறந்ததுனால அந்த வீட்டுல சந்திரன் ஆட்சியா இருக்கிறதுனால அவர் கடலோரத்துல கடல் கரையில அவருடைய பிரதானமான கடவுள் ராமர் கடலோரத்துல அவர் பிறந்தார். அவருடைய வாழ்க்கை ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமான வாழ்க்கை. அப்ப புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்லா வாழ்ந்து பொழைச்சு பேரு புகழோட வாழணும்னு சொன்னா புனர்பூச நட்சத்திரத்தன்னைக்கு கடக ராசியில சந்திரன் போகும்போது ராமேஸ்வரத்துல போய் கடல்ல குளிச்சு 22 கிண தீர்த்த ஊத்தி அந்த இறந்த முன்னோர்களுக்கெல்லாம் தர்ப்பணம் கொடுத்துட்டு சிவபெருமான தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரம் ஃபர்ஸ்ட் கிளாஸா வேலை செய்யும். இந்த புனர்பூச நட்சத்திரத்துக்கு என்ன ஒரு பொக்கிஷம்னு கேட்டீங்கன்னா, அந்த புனர்பூச நட்சத்திரத்துல யாராவது பிறந்திருக்கிறவங்க ராமர் படம் வாங்கி கொடுத்தாங்கன்னா அதை வாங்கி வச்சு கும்பிட்டுவாங்க. அந்த வீட்டுல எவ்வளவு பெரிய பகச்ச குடும்பம் இருந்தாலும் ஒண்ணு சேர்ந்துரும். ஏன்னா அவங்க வாழ்க்கையில நடக்காத சம்பவங்களே கிடையாது. கடைசியில ராமர், சீதை, லட்சுமணர், அனுமார்னு சொல்லி எல்லாரும் ஒன்று கூடி அது பட்டாபிஷேகம் பண்ணாங்க. அதனால அதுக்கு ராமர், சீதை, அனுமார், லட்சுமணன் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஆஞ்சநேயரோட இருந்து பட்டாபிஷேகம் நடந்ததுனால பகச்ச குடும்பம் எல்லாம் ஒண்ணு சேரக்கூடிய ஒரே நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம். எல்லாத்தையும் இழுத்து போட்டுக்கிட்டு பாசத்துக்கு கட்டுப்பட்டு எல்லாரும் நல்லா இருக்கும்னு நினைக்கக்கூடிய ஒரே நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம். அது கடக ராசியில தாய் வீட்டுல அந்த நட்சத்திரம் பிறந்திருக்கும்.
அதனாலதான் சந்திரன் ஆட்சியா இருக்கும். முதல் தாய் பலம் இல்லைன்னா எந்த பலமுமே இல்லை. அதனாலதான் தாய்ங்கிற பட்டம் எங்க உருவாச்சுன்னு கேட்டீங்கன்னா punarpusam நட்சத்திரம் கடகராசியில மட்டும்தான் உருவாச்சு. அதனாலதான் காலச்சக்கரத்துக்கு 4ஆம் இடம் தாய் ஸ்தானம் என்று பொருள். தாய், வீடு, வாகனம், சுகபோகம், சொத்து, அசையாத நிலங்கள் எல்லாமே 4ஆம் பாவம். அதனாலதான் 4ஆம் பாவத்துக்கு தாய் என்று பொருள். ஒரு குழந்தைய ஒரு தாயுடைய கருவறையில இருந்து ஒரு குழந்தையை எடுத்து அவங்க இடுப்புல தூக்கி நடந்து போன முதல் வாகனம் தாய் தான். அப்புறம் தான் 4வது வாகனமா வந்தது. அதனால punarpusam நட்சத்திரத்தன்னைக்கு ராமர் சன்னிதானத்துல போய் நீங்க தரிசனம் பண்ணிட்டு வாங்க. கோதண்ட ராமரை போய் கும்பிட்டு வாங்க. அவருடைய சீடர்களா இருக்கக்கூடியவர் ஆஞ்சநேயரை கும்பிட்டு வாங்க. punarpusam நட்சத்திரம் ஃபர்ஸ்ட் கிளாஸா வேலை செய்யும். இந்த நாட்கள்ல போய் நீங்க கும்பிட்டு வந்தால் உங்களோட வாழ்க்கை சுபிட்சமா இருக்கும் என்று சொல்லி இந்த ராமேஸ்வரத்தில் இவ்வளவு பெரிய மகிமை இருக்கிறது. 22 கண தீர்த்தத்தில் உங்களுடைய பாவங்கள் எல்லாம் தீரும், உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தானாக விலகும் இது என்று சொல்லி இந்த பதிவை உங்களுக்கு சமர்ப்பணம் செய்கிறேன். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். subam marimuthu. நன்றி, வணக்கம்.